பொள்ளாச்சி பாலியல் வன்கொடுமை விவகாரத்தில் முக்கிய குற்றவாளிகளை காவலில் எடுத்து விசாரிக்க சிபிசிஐடி திட்டமிட்டுள்ளது. இது குறித்த கூடுதல் தகவல்களை நமது கோவை மாநகர செய்தியாளர் பிரசாந்திடம் கேட்கலாம். பிரசாந்த், வன்கொடுமை சம்பவத்துல யாரெல்லாம் காவலில் எடுத்து விசாரிக்க சிபிசிஐடி போலீசார் திட்டமிட்டிருக்காங்க?
ராஜலட்சுமி, பொள்ளாச்சி பாலியல் விவகாரம் தொடர்பாக பல் தொடர்ந்து சிபிசிஐடி போலீசார் விசாரணை தீவிரப்படுத்தி வருகின்றனர் வருகின்றனர். மூன்று குழுக்களாக பிரிந்து இந்த விசாரணை நடைபெற்று வருகிறது. ஒரு குழு சட்ட ரீதியான சட்ட ரீதியான விசாரணை மேற்கொள்கிறார்கள். மற்றொரு குழு அந்த அலைபேசி எண்ணை மூலமாக புகார் அளிக்க புகார் தருபவர்களை அதை கண்காணித்து அவரிடம் விசாரணை நடத்தி வருகிறார்கள். ஒரு குழு நேரடியாக சம்பந்தப்பட்ட புகார் அளித்த பெண்களிடம் விசாரணை நடைபெற்று வருகிறது விசாரணை நடத்தி வருகிறார்கள். இந்த நிலையில ஏற்கனவே கடந்த வாரம் திருநாவுக்கரசை காவல் எடுத்து விசாரித்து விசாரித்த சிபிசிஐடி போலீசார் அவருடைய வாக்குமூலத்தின் அடிப்படையில் விசாரணை ஒரு பக்கம் நடத்தி நடத்தி வருகிறார்கள். மற்றொரு பக்கம் இந்த வாரத்திற்குள் அதாவது மற்றொரு குற்றவாளியாக இருக்கக்கூடிய சதீஷ், சபரிராஜன், வசந்தகுமார் உள்ளிட்ட மூவரை காவல் எடுத்து விசாரிக்க திட்டமிட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக அதற்கான அனுமதியை சட்ட ரீதியான விஷயங்களை சிபிசிஐடி போலீசார் ஒரு குழு செய்து வருகிறார்கள். அவர்களில் எடுத்து காவல் விசாரிக்கும் பொழுது அதே போல விசாரிக்க வரும்போது இன்னும் பல விஷயங்கள் வெளி வெளிச்சத்துக்கு வரலாம் என்ற அடிப்படையில் அவர்களையும் விசாரிக்க திட்டமிட்டிருக்கிறார்கள். அவர்களும் கோவை மத்திய சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறார்கள். இது மூலம் அது மட்டும் இல்லாமல் கடந்த வாரம் திருநாவுக்கரசர் ஒரு புது வாக்கு இந்த சம்பவம் தொடர்பாக ஒரு வாக்குமூலம் அளித்திருப்பார். அதே போல் இவர்கள் மூவரையும் எடுத்து விசாரிக்கும் பொழுது இவர்கள் தரப்பில் ஒரு வாக்குமூலம் அளிக்கும். இருவரும் ஒப்பிட்டு பா பார்க்கும் பொழுது இது உண்மைத்தன்மை இருக்கிறதா என்பதெல்லாம் குறித்து ஆராய இருக்கு ஆராய்ந்து அதற்கு பிறகு விசாரணை அடுத்த கட்டத்துக்கு எடுத்து செல்வார்கள். அந்த வகையில் இந்த இந்த வாரத்திற்குள்ளே சதீஷ், சபரிராஜன், வசந்தகுமார் உள்ளிட்ட மூவரையும் இந்த வாரத்திற்குள் காவல் எடுத்து விசாரிக்க போலீசார் திட்டமிட்டிருக்கிறார்கள். அதற்கான சட்ட ரீதியான விஷயங்களை செய்து வருகிறார்கள். ஒரு பக்கம் இந்த புகார் தெரிவித்த மற்றும் ஊடகங்களுக்கு பேட்டியளித்தவர்கள், அது மட்டுமில்லாமல் இந்த வெளிச்சத்துக்கு கொண்டு வந்த பல்வேறு பத்திரிகை ஊடகங்களுக்கும் சம்மன் அனுப்பி சம்மன் அனுப்பி வருகிற சூழல்ல நக்கீரன் வரும் சூழல்ல நக்கீரன் பத்திரிகையாளர் நக்கீரன் கோபால் அவர்களுக்கு சம்மன் அனுப்பியிருக்கிறார். அதே போல இந்த வழக்கில் ஊடகங்களுக்கு பேட்டியளித்த தேனி கர்ணன், அமமுகவிலிருந்து பிரிந்து திவாகரனுக்கு சென்ற தேனி செய்தி தொடர்பாக இருக்கக்கூடிய தேனி கர்ணனுக்கும் சம்மன் அனுப்பப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த வழக்கில் மயூரா ஜெயக்குமார், அதாவது காங்கிரஸோட செயல் தலைவர் மயூரா ஜெயக்குமாருக்கும் சம்மன் அனுப்பப்பட்டிருந்தது. இதில் நக்கீரன் கோபால் மற்றும் தேனி கர்ணன் இன்று இன்றுக்குள் ஆஜராக வேண்டும். ஆனால் ஆஜராக இதுவரைக்கும் ஆஜராகவில்லை. ஆனால் மயூரா ஜெயக்குமாருக்கு இது குறித்து விளக்கம் கேட்டிருந்தார்கள். அதாவது திருநாவுக்கரசு வாக்குமூலம் அடிப்படையில் மயூரா ஜெயக்குமாருக்கு சம்மன் அனுப்பி விளக்கம் கேட்டிருந்தார்கள். அதன் அடிப்படையில் மயூரா ஜெயக்குமார் கடந்த கடந்த வா வெள்ளிக்கிழமையே அவர் நேரில் சென்று ஆஜராகி அதற்கான விளக்கம் அளித்திருக்கிறார். குறிப்பாக அவர் ஏன் அவருக்கு ஏன் சம்மன் அனுப்ப விளக்கம் கேட்டது என்று சொன்னால், அவர் திருநாவுக்கரசு அன்று சம்பந்தப்பட்ட அந்த குற்றம் நடந்த சம்பந்தப்பட்ட நாட்கள் நாட்கள் நான் கோவையில் செயல் தலைவர் பொறுப்பேற்ற காங்கிரஸ் காங்கிரஸில் செயல் தலைவர் பொறுப்பேற்ற மயூரா ஜெயக்குமாரை சந்தித்தேன், நானும் எனது தந்தையும் சந்தித்த அடிப்படையில் சொன்ன வாக்குமூலத்தின் அடிப்படையில் மயூரா ஜெயக்குமாருக்கு சம்மன் அனுப்பி நீங்கள் அது உண்மையா, அன்று அவர்கள் இருந்தார்களா என்று கேட்பதற்காக அவர்கள் சம்மன் அனுப்பி விசாரணை ஏற்பட்டது. அதன் அடிப்படையில் அவரும் நேரில் சென்று ஆஜராகி என்னை என்னை பார்க்க பலரும் வருவார்கள், நான் ஒவ்வொரு ஞாபகம் வைத்துக் கொள்ள முடியாது, அதன் அடிப்படையில் அவர்கள் அவர்கள் யாரும் கொண்டு தெரியாது, என்னோட தொண்டர்கள் என்று சொல்கிறார்கள், அவர் மூலமாக தான் நான் பார்த்தேன் என்று சொல்லி அவர் வாக்குமூலம் அளித்திருக்கிறார். இந்த சூழலில் தொடர்ந்து அவர்கள் வாக்குமூலத்தின் அடிப்படையிலே தொடர்ந்து சம்பந்தப்பட்ட யார் சம்பந்தப்பட்ட நாள், அது மட்டும் இல்லாமல் சம்பந்தப்பட்ட புகார் தெரிவித்த அந்த திருநாவுக்கரசு, வாக்குமூலத்தின் அடிப்படையிலும், அதே போல சதீஷ், சபரிராஜன், வசந்தகுமார் அவர்கள் காவல் எடுத்து விசாரிக்கும் போது அவர்கள் வாக்குமூலத்தின் அடிப்படையிலும் தொடர்ந்து அந்த விசாரணையை தீவிர அடுத்த கட்டத்துக்கு எடுத்து செல்ல இருக்கிறார்கள். அதே போல புகார் தெரிவித்தவர்களுக்கும் சம்மன் அனுப்பி விசாரணை மேற்கொள்ள இருக்கிற திட்டமிட்டிருக்கிறாங்க சிபிசிஐடி போலீசார். ராஜலட்சுமி,
பிரசாந்த், புகார் தெரிவித்தவர்களுக்கும் சம்மன் அனுப்பப்பட்டு விசாரணை நடைபெற்று வருவதா சொல்லியிருக்கீங்க. எந்தெந்த கோணங்கள்ல வந்து இவர்களிடம் விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது, அதை குறித்தும் பதிவு செய்யலாம்.
நிச்சயமாக அதாவது இந்த வீடியோ ஆதாரங்கள் ஏற்கனவே சிபிசிஐடி விசாரணைக்கு உத்தரவிட்ட அடிப்படை அன்றே சிபிசிஐடி போலீசார் மூன்று குழுக்களாக ஒவ்வொரு இடங்களில் விசாரணை விசாரணை தொடங்கினார்கள். அதன் அடிப்படையில் பொள்ளாச்சியில் இருக்கக்கூடிய இந்த குற்றம் நடந்த அந்த அட்டுழியம் செய்து அந்த பண்ண அதாவது அந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய கிராமத்தில் அந்த வீட்டு திருநாவுக்கரசின் இல்லத்தில் அன்று ஆய்வு செய்தார்கள். அதற்கு பிறகு அந்த திருநாவுக்கரசு மற்றும் அந்த சதீஷ், சபரிராஜன், வசந்தகுமார் உள்ளிட்ட பெற்றோர்கள் மற்றும் அவர் உறவினர்களிடத்திலும் அவர்களுடைய வீடுகளிலும் சென்று சோதனை நடத்தினார்கள். சோதனை நடத்தி ஆய்வும் செய்தார்கள், விசாரணை மேற்கொண்டார்கள். அதன் அதன் பிறகு அவர்களிடம் கைப்பற்றப்பட்ட செல்போன் மற்றும் பென்டிரைவுகள் ஆகிய வீட்டிலிருந்து கைப்பற்ற திருநாவுக்கரசு வீட்டில் கைப்பற்ற செல்போன் மற்றும் பென்டிரைவுகள், அதே போல சபரிராஜன் வீட்டிலிருந்து செல்போன்கள் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கிறது. அவருடைய போனும் எடுத்து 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 சிபிசிஐடி போலீசார் விசாரணை மேற்கொண்டிருக்கிறார்கள். இந்த அடிப்படையில் இது ஒரு பக்கம் விசாரணை மேற்கொண்டாலும் கூட அதே போல இந்த சம்பந்தப்பட்டமாக புகார் தெரிவிக்கிறவர், அதாவது இந்த சிபிசிஐடி போலீசார் ஒரு அலைபேசி எண்ணை கொடுத்திருந்தார்கள். அதாவது நேரடியாக புகார் தெரிவிக்க வராதவர்கள் இது போன்ற தொலைபேசி எண் மூலமாக நேரடியாக எங்களை தொடர்பு கொண்டு நீங்கள் புகார் அளிக்கலாம் என்ற ஒரு எண்ணை அளித்திருந்தார்கள். அந்த எண்ணிற்கு தொடர்ந்து நூற்றுக்கும் மேற்பட்ட புகார்கள் வந்திருப்பதாக கடந்த வாரம் சிபிசிஐடி போலீசார் ஒரு தகவல் வெளியிட்டார்கள். அதன் அடிப்படையில் அந்த விசாரணையும் அதன் அந்த புகார் தெரிவிக்கிறது உண்மைத்தன்மையை தெரிந்து கொண்டு அவர்களை நேரில் அழைத்து விசாரணை ஒரு பக்கத்தில் நடத்தி வருகிறது. தொடர்ந்து இந்த வழக்கு சிபிஐக்கு மாற்றுவதற்கான அரசாணை வெளியிட்டதிலிருந்து அந்த சிபிஐ விசாரணை மாற்றி எடுத்துக்கொள்ளும் வரை அந்த இந்த வழக்கை சிபிசிஐடி போலீசார் பல்வேறு கோணங்களில் விசாரணை மேற்கொண்டு வருகிறாங்க. ராஜலட்சுமி.